ஆவடி பருத்திப்பட்டில் ஸ்பிரிங்ஃபீல்ட் வீட்டுமனை பிரிவுகள் விற்பனை தொடக்க விழா. ஆவடி மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பருத்திப்பட்டில் ஸ்பிரிங்ஃபீல்ட் என்ற பெயரில் புதிய வீட்டுமனை பிரிவு விற்பனை துவக்க விழா நடைபெற்றது. இந்த விழாவில் மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் நிறுவனத்தின் மற்ற நிர்வாகிகளுக்கும் விற்பனை முகவர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஜெயச்சந்திரன், சென்னையில் ரியல் எஸ்டேட் துறையில் முன்னணி நிறுவனமான மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் ஆவடி நகராட்சிக்கு உட்பட்ட ஆயல்சேரியில் ரெயின்போ கார்டன் ரெசிடென்சியல் டவுன்ஷிப், கண்ணம்பாளையம் வர்ஷா கார்டன் மற்றும் ஆர்.ஆர். செந்தூர் பாரடைஸ் ஆகிய மனைப்பிரிவுகளில் சுமார் 200க்கும் மேற்பட்ட வீட்டு மனைகளை விற்பனை செய்து வருகிறது. தற்போது ஆவடி பருத்திப்பட்டில் ஸ்பிரிங்ஃபீல்ட் என்ற பெயரில் புதிய வீட்டுமனை பிரிவுகள் விற்பனையை தொடங்கி உள்ளதாகவும், பருத்திப்பட்டு ஸ்பிரிங்ஃபீல்ட் மனைப்பிரிவு ஆவடி ரயில் நிலையம் அருகில் ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அமைந்துள்ளது என்றும், மேலும் ஆவடி பேருந்து நிலையம், சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை, அன்னூர் ரயில் நிலையம், வானகரம் அப்பல்லோ மருத்துவமனை, ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவமனை 10 நிமிட பயண தூரத்திலும், மகரிஷி வித்யா மந்திர் பள்ளி, வேலம்மாள் சிபிஎஸ்இ பள்ளி, சுதர்ஷன் சிபிஎஸ்இ பள்ளிகள் 5 நிமிட பயண தூரத்தில் அமைந்துள்ளது என்றும், மேலும் பட்டாபிராம் டைட்டில் பார்க், அம்பத்தூர் IT park மற்றும் விரைவான பயணத்திற்கான 400 அடி வெளிவட்ட சாலைகள் 15 நிமிட தூரத்தில் அமைந்துள்ளதும் இம்மனையின் சிறப்பம்சங்களாகும். மேலும் 28 மனை பிரிவுகளுடன் 800 சதுர அடியிலிருந்து 1600 சதுர அடி வரையிலும் சிஎம்டிஏ மற்றும் ரேரா அங்கீகாரத்துடன் சுவையான நிலத்தடி நீர், தார்ச்சாலை, உடனடி மின்சார வசதி, சூரிய மின்சக்தி தெருவிளக்குகள், பாதுகாப்பான சுற்றுச்சுவருடன் கூடிய கேட் என சகல வசதியை செய்து தருகிறது. இந்த மனையை பிரிவு சுற்றிலும் குடியிருப்புகள் அமைந்துள்ளதால் உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம் என்றும், மனை வாங்குவோருக்கு 80% வரை வங்கிக் கடன் வசதி செய்து தரப்படும் என்றும், வீட்டு மனையின் விலை ரூபாய் 28 லட்சம் முதல் மற்றும் தனி வீட்டின் விலை ரூபாய் 48 லட்சம் முதல் மிக குறைந்த விலையில் மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் வழங்குகிறது. கடந்த 15 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்புடன் செயல்பட்டு வரும் எங்கள் நிறுவனத்தின் சேவையை பலரும் அறிந்து நிரந்தர வாடிக்கையாளர்களாக உள்ளனர் என்று அவர் தெரிவித்தார். உங்களுக்கான சேவையின் தொடர்புக்கு கைபேசி எண் 9500144446, 9500144449 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் பெருமையுடன் வழங்கும் ஸ்பிரிங் ஃபீல்ட் ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப், பருத்திப்பட்டு, ஆவடி. இந்த ஸ்பிரிங் ஃபீல்டு ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஆவடி மாநகராட்சியில் ரெசிடென்ஷியல் சரௌண்டிங்கில் இந்த வீட்டுமனை அமைஞ்சிருக்கு.
ஆவடி பொறுத்த வரைக்கும் ஒரு க்ரோயிங் ஏரியா. சென்னையில் வந்து நான்கு திசைகள் இருக்குன்னா திருவான்மியூர், பூந்தமல்லி, தாம்பரம், ஆவடி. ஸோ ஆவடி வந்து ஒரு டெஸ்டினேஷன் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு வளர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அடுத்த அண்ணா நகர் மாதிரி கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு இடத்துல ரயில்வே ஸ்டேஷன் அண்ட் கோயம்பேடுல இருந்து பட்டாபிராம் வரக்கூடிய metro railway station, then bus terminus and transport கனெக்டிவிட்டிக்கு 400 அடி ரோடு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு area. Schools and colleges, plenty of schools and colleges, CBSE, matriculation, government school, இந்த மாதிரி எல்லாமே நிறைஞ்சிருக்கக்கூடிய ஏரியா. காலேஜஸ் பொறுத்த வரைக்கும் மெடிக்கல் காலேஜும் சரி, இன்ஜினியரிங் காலேஜ், ஆர்ட்ஸ் காலேஜ், இந்த மாதிரி பல்வேறு காலேஜஸ் வந்து சரௌண்டிங்ல இருக்கு. ஒரு மக்கள் வந்து தனக்குண்டான ஒரு வீடு ஒரு பட்ஜெட்ல அமையிறதும் ஒரு லைஃப் ஸ்டைலுக்கு தகுந்த இடமா அமையிறதும் முக்கியமா பார்ப்பாங்க. அந்த அடிப்படையில ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட இடத்துல market and all life style இருக்கக்கூடிய ஒரு லொகேஷன்ல இருக்கக்கூடிய இடம் தான் ஸ்பிரிங் ஃபீல்டு ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப். மெட்ராஸ் city properties கடந்த 2009ல இருந்து 150க்கும் மேற்பட்ட வீட்டு மனைகளை சென்னை மற்றும் புறநகர்ல அமைச்சிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில 2025ல எங்களோட ஏழாவது ப்ராஜெக்ட் இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மேற்கொண்டு தற்போது வந்து ஒரு 20க்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட்ஸ் வந்து சென்னை மற்றும் புறநகர்ல இருக்கு. தாம்பரம் ஏரியால, கூடுவாஞ்சேரி, படப்பை, ஆவடி, திருநின்றவூர், வேப்பம்பட்டு, திருவள்ளூர், பூந்தமல்லி, இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல எங்களோட வீட்டு மனைகள் இருக்கு. சென்னையில வந்து ஒரு மக்களின் நம்பிக்கையை பெற்ற ஒரு நிறுவனம். 2009ல இருந்து 150க்கும் மேற்பட்ட வீட்டு மனைகளை செயல்படுத்தி 4000த்துக்கு மேற்பட்ட வாடிக்கையாளரை நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கோம். வீட்டுமனை முன்பதிவுல இருந்து கஸ்டமர் கிரகப்பிரவேசம் வரைக்கும் என்னென்ன அடிப்படையா தேவையோ, பட்டா, EB, building plan approval, bank loan and கட்டுமானத்துக்கு தேவைப்படக்கூடிய engineering plan and building plan approval எல்லாமே வந்து எங்களோட நிறுவனத்துல ஒன் இன் சொல்யூஷனா வந்து கொடுக்குறோம். அண்ட் இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் கூட வந்து பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளர் வந்து ஒரு 100% லோன் பெறுவதற்கு அவங்களுக்கு முழுமையான வேல்யூக்கு வந்து லோன் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணி தரோம். அண்டு சிஎம்டிஏ, ரேரா, இந்த மாதிரி எல்லா வித அப்ரூவலும் பெறப்பட்ட ஒரு ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் ஸ்பிரிங்ஃபீல்டு. இந்த இடத்துல வந்து பிளாட் வந்து 28 லட்சம் முதல், தனி வீடுகள் வந்து 48 லட்சம் முதல் என்ற அடிப்படையில் நம்ம வந்து கொடுக்குறோம். ஆவடியில வந்து எங்களுக்கு தற்போது ஒரு மூணு வீட்டு மனைகள் இருக்கு. Rainbow garden residential township, Varsha garden, அண்ட் ஆர்ஆர் செந்தூர் பேரடைஸ்ன்ட்டு. ஸோ ஆவடியில் நீங்கள் மனை வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஏற்ற பட்ஜெட்டில் உங்களுக்கு ஏற்ற மனையின் அளவு, அதே மாதிரி building, one bedroom, two bedroom, three bedroom, duplex house, அந்த மாதிரி ஒரு உங்களுக்கு தகுந்த மாதிரி மனை வாங்குறதுக்கும் கட்டிக்கிறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் வந்து மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் ஆவடியில் இருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் இடத்த வந்து பாருங்க. உங்களுக்கு உரிய பட்ஜெட்ல வீட்டு மனையா இருந்தாலும் சரி, தனி வீடுகளா இருந்தாலும் சரி, எங்கள் நிறுவனத்துல வாங்குறதுக்கு உண்டான ஒரு அரிய வாய்ப்பு இருக்கு.
சார், இதில் வந்து எத்தனை பிளாட்ஸு, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு, இது வரைக்கும் எத்தனை புக்கிங்?
இந்த ஸ்பிரிங்ஃபீல்டு ரெசிடென்ஷியல் டவுன்ஷிப் பொறுத்த வரைக்கும் 28 பிளாட்டு. ஸோ வந்து மனையின் அளவுகள் 750 சதுரடியிலிருந்து ஒரு 1500 சதுரடி வரைக்கும் இருக்கு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 80% பேங்க் லோன். ஒரு சதுரடியோட விலை வந்து 4100 ரூபான்றது நம்ம தரோம். அண்ட் அதே மாதிரி தனி வீடுகள் வந்து 48 லட்சத்துல இருந்து நம்ம வந்து கொடுக்குறோம். இனாகரல் ஆஃபர் அப்படின்றது ஒரு பக்கமும், அண்ட் வந்து வாங்கினாலோ இல்லை அறிமுகம் செய்தாலோ இந்த கோடை இதில் வந்து பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னல் ஹாலிடேஸ் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். 800 square feet plot வாங்கினா டொமஸ்டிக் ஹாலிடேஸ், ஒரு 1600 square feet வாங்கினா இன்டர்நேஷ்னல் ஹாலிடேஸ். ஹாலிடே வேண்டாம்னா AC 1.5 ton LG AC வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக தரோம்.
சார், இனிஷியல் புக்கிங் பேமெண்ட் எவ்வளோ? அடுத்தது ஆப்ஷன்ஸ்?
நம்ம வந்து எல்லா ப்ராஜெக்ட்டுமே வந்து 80% பேங்க் லோன் வந்து கஸ்டமருக்கு கொடுக்குறோம். ஸோ அந்த அடிப்படையில் 80% வந்து எனி ப்ராஜெக்ட் அவங்களுக்கு 80% வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டி இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபினான்ஷியல் எலிஜிபிலிட்டி இருந்ததுன்னா 100% வரைக்கும் பேங்க் லோன் வாங்கி தரோம்.
Phone number?
So எங்களோட நிறுவனத்தை வந்து ஈஸியாக தொடர்பு கொள்ளலாம். எல்லா சோஷியல் பிளாட்ஃபார்ம்லேயும் ஆக்டிவாக இருக்கும். அண்ட் வெப்சைட்லையும் நீங்கள் எங்களோட இதில் வந்து ஃபாலோ பண்ணலாம். அண்ட் கான்டாக்ட் நம்பர் வந்து பொறுத்த வரைக்கும் 9500144446, 9500144449. இந்த இரண்டு தொடர்பு நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட புக்கிங் இது பண்ணலாம்.
Thank you sir.
Thank you.